Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ எண்ணிய காரியத்தை நிறைவேற்றும் நாள் இன்று வந்துவிட்டது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களை எண்ணி இந்த காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படின்னு சொல்லி வெகு காலமா நீங்க காத்துட்டு இந்த வீடியோ ஒருவேளை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீங்க எண்ணிய காரியங்களை நிறைவேற்றக்கூடிய நாள் இன்று வந்துவிட்டது. எத்தனையோ வருடங்கள் நீங்க ஆண்டவர் சமூகத்துல, அப்பா நான் என்னென்ன காரியங்கள் நடக்கணும், நான் விரும்பின காரியங்கள் எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க ரொம்ப நாள் ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சுட்டே இருக்கலாம். ஆண்டவர் அவருடைய நோக்கத்தின்படி உங்க வாழ்க்கையில நீங்க எண்ணிய காரியத்தை செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிள்ல
சங்கீதம் 20வது அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. பாருங்க, ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தின்படி நமக்கு தந்து நம்ம ஆலோசனை எல்லாம் எண்ணின காரியங்களை எல்லாம் இன்றைய நாளில் நிறைவேற்றுவார்.
நம்ம பைபிள்ல பாத்தீங்கன்னா எண்ணிய காரியங்கள், நம்ம மனசுல எண்ணி இருக்கிற காரியங்கள் நம்ம மன விருப்பத்தின் படி செய்து நம்ம ஆலோசனை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாள்ல நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம யோசிக்கலாம், நம்ம விரும்பின காரியங்கள் வாய்க்குமா வாய்க்காதா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம விரும்புற காரியங்கள் வாய்க்கும். பாசிட்டிவா முதல்ல யோசிங்க, ஓகேவா? இப்போ நம்ம வாழ்க்கையில வந்து விரும்பின காரியங்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆசைப்படுறோம் இல்லையா? அப்படி நம்ம விரும்பின காரியங்கள் நடக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம செவிகளை சாய்க்கணும். ஆமென், ஹல்லேலூயா. ஏதோ நம்ம சர்ச்சுக்கு போறோம், ப்ரேயர் பண்றோம் அப்படி இல்லாம ஆண்டவருடைய வார்த்தை அவர் என்ன சொல்றாரு, எதன்படி நடக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்னுலயும் நம்ம ஆண்டவர் பக்கமாக நம்ம செவிகளை சாய்த்து அதற்கு முதலிடம் கொடுத்து அதன்படி நடக்கும்போது கண்டிப்பா நம்ம எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இப்போ நீங்க சிலவங்களை பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் நான் எண்ணிய காரியங்கள்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி, நான் எதனால ஆசைப்படலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை, நம்ம ஆண்டவருடைய சித்தமில்லாத காரியத்தை நம்ம ஆசைப்படும் போது, விருப்பப்படும் போது, நம்ம எண்ணி இந்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் போது அந்த காரியங்கள் வாய்க்காமலே போயிடும் பிரியமானவர்களே. அப்போ நம்ம என்னது ஆண்டவர் விரும்புறாரு அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதன்படி நம்ம செவியை சாய்த்து நம்ம நடக்கும் போது கண்டிப்பா அங்க நம்ம எண்ணின காரியங்கள் நிறைவேறும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுக்காக ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஆண்டவர் சித்தமில்லாத காரியங்கள் மீது ஆசைப்பட்டுட்டு எனக்கு இந்த காரியத்தை ஆண்டவர் செய்யலையே, என் காரியம் இன்னும் வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபியூஸா குழம்பி இருக்கவே கூடாது. இப்ப உங்களுக்கு அடுத்த கொஸ்டின் என்ன வரும் அப்படின்னா, ஆண்டவருடைய சித்தத்தை எப்படி நான் அறிஞ்சுக்கிறது? நான் ஒரு காரியங்களுக்காக நான் ஆசைப்பட்டுட்டேன், அந்த காரியங்கள் என் வாழ்க்கையில நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன். ஆனா அது ஆண்டவருடைய சித்தமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியணும் அப்படின்னா, நீங்க ஒரு காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினீங்கன்னா, அது ஆண்டவர் சமூகத்துல ஜெபத்தின் மூலம் நீங்க கேட்கும் போது, அந்த ஜெபத்திற்குரிய பதில் நீங்க ஜெபிக்கும் போது உங்க உள் இருதயத்துல சில உணர்வுகள் மூலம் ஆண்டவர் வெளிப்படுத்துவாரு. அந்த உணர்வுகள் தெளிவானதா இருக்கும். இப்படி அந்த உணர்வுகள் தெளிவா இருந்தாலே உங்களுக்கு என்னது, ஆண்டவருடைய சித்தமான காரியம் எது அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்துக்கணும். இல்லைன்னா பைபிள்ல நீங்க வசனம் வாசிப்பீங்க பாருங்க, அந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவாரு. உங்களுக்கு அதுக்குள்ள பதில் அந்த வசனத்தின் மூலம் தருவாரு. அதுவும் இல்ல அப்படிங்கும் போது அதை குறிச்ச நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில திறந்து ஆண்டவர் வழிவாசல திறந்து யார் வாயின் மூலமாகவாவது இல்லைன்னா அந்த செயல்கள் மூலமாகவாவது ஆண்டவர் அந்த காரியத்தை கிளீனா உங்களுக்கு நடத்தி முடிப்பாரு. இப்படி நடக்கும்போது நீங்க நினைச்சுக்க வேண்டியதா, இது ஆண்டவருக்கு சித்தமான காரியங்கள் அப்படின்னு சொல்லி. அதனால நம்ம வாழ்க்கையில என்ன காரியங்கள் ஆசைப்பட்டாலும் ஆண்டவருக்கு சித்தமானதா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி நம்ம நடக்கும்போது வாழ்க்கையில நம்ம எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இப்போ பைபிள்ல ஒரு நிகழ்வுகளை நீங்க பாருங்க. குழந்தை பாக்கியத்துக்காக அன்னாள் வெகு காலமா ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க.
அந்த வெகு காலமா ஜெபிச்சிட்டு இருக்கிற அன்னாளின் மனநிலைய ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. அன்னாளுக்கு தெரியும், ஆண்டவர் சமூகத்துல நம்ம போய் நம்மளுடைய மனசுல இருக்கிற பாரங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது அவர் நினைச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை தர முடியும் அப்படிங்கிறது அந்த அன்னாளுக்கு தெரியும். அன்னாள் அவளுடைய மன கவலைகளை ஆண்டவர் சமூகத்துல வந்து விசுவாசத்தோட ஜெபிச்சு, பாருங்க, விசுவாசத்தோட நம்ம ஜெபிச்சு, அன்னாள் ஜெபிச்சு அந்த குழந்தை கர்ப்பத்தின் கனியை பெற்றெடுக்கிறாங்க. அந்த கர்ப்பத்தின் கனி பிற்காலத்துல அது ஆண் குழந்தையா இருந்தா ஆண்டவர் சமூகத்திலே நான் வளர்ப்பேன் அப்படிங்கிற ஒரு பொருந்தனையும் பண்ணி அது அதன்படியே அன்னாள் வந்து அவங்க வாழ்க்கையில அந்த பொருந்தனையை நிறைவேற்றுறாங்க. அதே போலதான் இப்போ ஆபிரகாம பாருங்க. ஆபிரகாம கர்ப்பத்தின் கனிக்காக ஆண்டவர் சமூகத்துல இருக்கும்போது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. உன் சன்னதிய நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி, சந்ததிய ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. ஆனாலும் ஆபிரகாம் வயது சென்றவனா இருந்த பிறகு வர ஆபிரகாமுக்கு கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. இப்படி ஆண்டவர் வந்து ஒரு அவங்க எண்ணிய காரியங்களை நிறைவேற்றாங்க. என் உங்க வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனிக்காக, இல்லைன்னா திருமண காரியங்களுக்காக, இல்லைன்னா பிரிந்த குடும்பம் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரு காரியங்களுக்காக, இல்லைன்னா ஏதோ ஒரு தொழில் தொடங்கணும், எனக்கு அந்த தொழில்ல ஒரு லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரியமா இருக்கலாம். இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு காரியமா இருக்கலாம். எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவர் சித்தத்தின்படி நீங்க நடத்தும் போது கண்டிப்பா நீங்க எண்ணின காரியங்கள்ல ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. நிறைய பேர் பண்ற வேலை என்னன்னா, தொழில்னாலும் சரி, திருமண காரியங்கள்னாலும் சரி, இல்லைன்னா ஏதோ ஒரு நல்ல சுக நிகழ்வுகளாக இருந்தாலும் ஆண்டவருக்கு இது சித்தமா, இந்த வரன், அதாவது திருமண காரியங்கள்ல இந்த வரன் வந்து ஆண்டவருக்கு சித்தமா அப்படின்லாம் சொல்லி ஆண்டவர் சமூகத்துல பிரேயர் பண்ணி கேட்க மறந்தவர்களாக அந்த காரியங்கள் நடந்த பிறகு அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினைகள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கும்போது கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைகள் இருக்கு. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஆண்டவருக்கு சித்தமானதா, இது சரிதானா, இது ஆண்டவர் பார்வையில நம்ம பண்றது ஓகே தானா அப்படின்னு சொல்லி அனுதினமும் நீங்க ஆண்டவர் சமூகத்துல கேட்டு அந்த ஆண்டவர் சமூகத்துல அதை ஒப்படைத்து அதன்படி நம்ம நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில எண்ணின காரியங்கள், விரும்பின காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். அதனால ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய, உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய ஆண்டவருக்கு சித்தமான செயல்கள்ல நம்ம முழு மனதோட நம்ம ஆண்டவர் சமூகத்துல விண்ணப்பம் பண்ணும்போது, விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் நீங்க எண்ணிய காரியத்தை இன்றைய நாள்ல செய்து முடிப்பாரு. இப்போ நம்ம வாழ்க்கையில எத்தனை போராட்டம் வந்தாலும் அத்தனை கடந்து செல்ல ஆண்டவர் கிருபை தந்த ஆண்டவர் இன்றைய நாள்ல உங்க வாழ்க்கையிலையும் நீங்க எண்ணின காரியங்களை நிறைவேற்றி அது ஒரு ஆண்டவர் தந்த ஆசீர்வாதமா விளங்க கர்த்தர் இன்றைய நாள்ல உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாரு. இப்போ ஒரு சின்ன பிரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள் அனைத்தும் மாறாதா அப்படின்னு சொல்லி எண்ணத்தோட ஜெபிக்கிற மக்களுக்கு அப்பா ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. அவங்க நேம் வந்து ராஜேஸ்வரி. அவங்க கர்ப்பத்தின் கனிக்காக ஆண்டவர் சமூகத்துல பிரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. நீங்க விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனியை தந்து ஆசீர்வதிப்பாரு. அப்பா, நீர் அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. எண்ணிய காரியங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நிறைவேற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. வல்லமையுள்ள கரத்தினால் அணைப்பதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்தில ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.